السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء وإمام المرسلين، وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم. قال النبي صلى الله عليه وسلم: البركة من الله. صدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். உயிருக்கு உயிரான, உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்திரர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பெரும் கருணையும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, கடந்த ஜும்ஆவிலே ஒரு ஐந்து நிமிடம் ஒரு செய்தியை தெளிவுபடுத்துவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. விரிவாக பேச முடியாவிட்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற ரஜபு மாதம் பிறந்துவிட்டால் விசேஷமாக ஒரு துஆவை செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபு மாதத்திலேயும் ஷஅபான் மாதத்திலேயும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, ரமலான் மாதத்தை அடைந்து அமல் செய்கிற நல்ல நசீபை, பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக அப்படின்னு துஆ செய்வாங்கன்னு கடந்த வாரம் நாம் குறிப்பிட்டோம். பரக்கத்துனா என்ன? நம்ம அடிக்கடி பயன்படுத்துற வார்த்தை பரக்கத்து இல்லையா? எல்லா காரியங்களிலேயும் நம்ம அந்த பரக்கத்துங்கிற வார்த்தையை நிறைய பயன்படுத்துறோம். அது விவரம் தெரிஞ்சோ தெரியாமலோ, பொருள் தெரிஞ்சோ தெரியாமலோ, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக அப்படின்னு நிறைய பயன்படுத்துறோம். பரக்கத் இல்லாம ஒரு மூமினுடைய வாழ்க்கைங்கிறது அது நிறைவு பெறாது. ஒரு மூமினுடைய வாழ்க்கையில, ஒரு முஸ்லீமினுடைய வாழ்க்கையில நமக்கு எல்லா விஷயத்திலையும் பரக்கத்து வேணும். அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது பரக்கத்தை தான் கேட்கணுமே தவிர அதிகத்தை தான் கேட்கக்கூடாது. இது சஹாபாக்களுடைய சுன்னத்து கிடையாது. எந்த ஒண்ணு அல்லாஹ்ட்ட கேட்டாலும் அதிகமா தான் கேட்கக்கூடாது. என்ன கேட்கணும்? யா அல்லாஹ் நீ அதை பரக்கத்தாக்கித்தா அப்படின்னு கேட்கணும். அது பொருளாதாரமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பரக்கத்து. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அதிகமா தான் கேட்கணும். ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் அதிகமா தா. என்னது? ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் கல்வியை எனக்கு அதிகமா தா. என்ன கல்வி ஏற்கனவே பரக்கத்து, கல்வி ஏற்கனவே என்னது, அது பரக்கத் செய்யப்பட்டுச்சுங்கிறதுனால அதுக்கு பரக்கத்து கேட்கணுங்கிறது தேவையில்லை. நம்ம கல்வியை கேட்டாலே பரக்கத்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த துஆல பாருங்க, யா அல்லாஹ் ரஜபுல நீ பரக்கத்து செய், ஷாபான் மாதத்துல நீ பரக்கத்து செய், ஆனா ரமலான் மாதத்துல பரக்கத்து செய்யின்னு கேட்கல, ரமலான் மாதத்தை அடைகிற பாக்கியத்தை தா அப்படின்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன அர்த்தம்? ரஜபிலேயும் ஷாபானிலேயும் எங்களுக்கு பரக்கத்து வேண்டும். ரமலான் ஏற்கனவே பரக்கத்து செய்யப்பட்ட மாதம் தான், அது கிடைச்சாலே போதும்னு அர்த்தம். அது கிடைச்சாலே, ரமலான் கிடைச்சிட்டாலே அது பரக்கத்து தான். இந்த துவால இன்னொரு முக்கியமான செய்தி இருக்குது. ரஜபிலேயும் ஷாபானிலேயும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைச்சாதான் ரமலான் நம்ம அடைகிற நசீபு கிடைக்கும். பரக்கத்துங்கிறது அப்ப நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களிலேயும் இது ரொம்ப முக்கியமானது. அப்ப எல்லா விஷயங்களிலேயும் பிறந்த குழந்தையிலிருந்து மௌத்து வரைக்கும் பரக்கத்து தேவை. பரக்கத்து இல்லாம வாழ்க்கையில ஒரு மோமினுடைய வாழ்க்கைங்கிறது கம்ப்ளீட் ஆகாது. ஒரு மோமினுடைய நிறைவுங்கிறது பரக்கத்தோடு தான் நிறையும். ஒரு குழந்தை பிறந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? பிறந்த குழந்தையை கொண்டு வந்து நீங்க ஹதீஸை எடுத்து பாருங்க. ஒரு பிறந்த குழந்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கொடுத்தா முதல்ல சொல்ற வார்த்தை பாரக்கல்லாஹ் தான். ஒரு குழந்தைக்கு முதல்ல செய்ய வேண்டிய துவா என்ன? ஒரு குழந்தைக்கு முதல்ல செய்ய வேண்டிய துவா பாரக்கல்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்வானா.
சரி, நிக்காஹ் முடிச்சுட்டு வந்துட்டாரு. வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. நிக்காஹுக்கு பின்னால எத்தனையோ பேர் வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லக பாரக அலைக், நிக்காஹ் முடிச்சவங்களுக்கும் பரக்கத் செய்வானாக. சரி, கணவன் மனைவியாக வீடு கூட்டிட்டு வந்தாங்க. ஹதீஸ்ல வருது, அபூ தல்ஹா உம்மு சுலைம்ங்கிற ரெண்டு சஹாபி கணவன் மனைவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், ரொம்ப பெரிய துக்கம் நடந்து போச்சு. அந்த அம்மா வந்து சொல்லுது, உம்மு சுலைம் அந்த அம்மா வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்திருந்தான், நாங்க ரொம்ப பாசமா வச்சிருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குழந்தை கிடைச்சிச்சு. அந்த குழந்தையை ரொம்ப பாசமா நானும் வச்சிருந்தேன். என் கணவர் அபூ தல்ஹாவும் அந்த புள்ள மேல ரொம்ப பாசமா இருந்தாரு. ஒரு நாள் என் கணவர் வெளியே போயிருக்கும் போது குழந்தைக்கு கடுமையான ஜுரம், கடும் காய்ச்சல். அந்த காய்ச்சல்ல புள்ள திடீர்னு மௌத்தா போச்சு, குழந்தை மௌத்தா போச்சு. என் கணவர் வந்தாரு, அப்பதான் உள்ள வராரு. அவருக்கு மௌத்துன்னு உடனே சொல்லல, கடுமையான பசியோடு வந்தாரு. நான் என் கணவரை உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து என் கணவரோடு பேசிக்கிட்டு இருந்தேன். பக்குவமா சொல்லணும் இல்லையா? ஒரு மனைவியினுடைய சுன்னத்தான நடைமுறைங்கிறது, சஹாபிகளுடைய சுன்னத்துங்கிறது இதுதான். ஒரு கணவரை எப்படி அணுகணுங்கிறதுக்கு அழகான வழிமுறைகளை சஹாபி பெண்மணிகள் சொல்லி தந்தாங்க. வெளியே போயிட்டு வரக்கூடிய கணவர் எந்த சூழ்நிலையிலையும் வரலாம். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு துவா ஒண்ணு கத்துக் கொடுத்தாங்க. அந்த துவாவை செஞ்சா அதனுடைய பலன் ரெண்டு பலன் இருக்குதுன்னாங்க. அழகான துவா. நிறைய நேரங்கள்ல நம்ம அந்த துவாக்களை, நம்ம சுன்னத்தை, அந்த மாதிரியான சுன்னத்துகளை வாழ்க்கையில நம்ம எடுக்கிறது இல்லை. ஜும்மாக்கள் அப்படியே கேட்டுட்டு அப்படியே கரைஞ்சு போயிடும், கலந்து போயிடும், கடந்து போயிடும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மௌலிஜி வ கைரல் மக்ரஜி பிஸ்மில்லாஹி வலஜினா பிஸ்மில்லாஹி ஹரஜினா. அழகான வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு நீங்க வெளியே போகும்போது இந்த துஆவை செய்யுங்க, யா அல்லாஹ் கைரல் மௌலிஜ் வ கைரல் மக்ரஜ், நான் நுழையும் பொழுதும் என் வீட்டை விட்டு வெளியே போகும்போது, வீட்டுக்குள்ள திரும்ப வரும்போதும் வீட்டை விட்டு வெளியே போகும்போது எனக்கு நன்மையாக்கி வை, கைராக்கி வை. பிஸ்மில்லாஹி வலஜினா பிஸ்மில்லாஹி ஹரஜினா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் வெளியே போறேன், அல்லாஹ்வுடைய பெயரை வச்சுதான் நான் உள்ள வரேன். இந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த துவா வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஓதுற பழக்கம் உங்களுக்கு இருக்குமானால் அதனுடைய நன்மைகள் ரெண்டு விஷயம். ஒண்ணு என்னன்னா, நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் போதும் சரி, அல்லது வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் சரி, ஒரு ஆபத்தான செய்தியை கேட்டு பதட்டத்தோடு வரமாட்டீங்க அப்படின்னு. எவ்வளவு அழகான வார்த்தை. வீட்டை விட்டு முதல்ல வெளியே போகும்போது போன இடத்துல திடீர்னு அல்லாஹ் பாதுகாக்கட்டும், வீட்டுல ஒரு பதட்டமான ஒரு செய்தின்னு சொன்னாங்கன்னா நம்ம வரக்கூடிய அந்த பதட்டமா அடிச்சுட்டு வரக்கூடிய அந்த நிலைமை இருக்குது பாருங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னா வீடுங்கிறது அது அமைதியினுடைய அடையாளம், அது அது நிம்மதியினுடைய அடையாளம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா. அல்லாஹு தஆலா உங்களுக்கு அமைதிக்காகத்தான் வீட்டை தந்திருக்காங்க. அல்லாஹ் அமைதி, நாம தேடுற அமைதி வெளியே கிடையாது. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா மூணு விஷயத்துல அமைதி இருக்குங்கிறான், நிம்மதி இருக்குங்கிறான். நீங்க இந்த நிம்மதியை வேற எங்க தேடினாலும் கிடைக்காது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது ஒண்ணு, வீட்டுல அமைதி இருக்குங்கிறான். எங்கதான் போயிட்டு வெளியே போயிட்டு எங்க சுத்திட்டு என்ன சூழ்நிலையில வந்தாலும் கூட அல்லாஹ் வீட்டுக்கு வந்தவொடனே ஒரு அமைதியை தருவான், ஒரு நிம்மதியை தருவான், சக்கீனத்து. அந்த சக்கீனத்தை அல்லாஹ் வீட்டுல வச்சிருக்கிறான். வீட்டுக்காக துவா செய்யணும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வீட்டுல நுழையும் போது சலாமோடு நுழையுங்கன்னாங்க. அதனால அது அமைதி தருகிற இடம். இரண்டாவது மனைவி, லிதஸ்குனு இலைஹா, லிதஸ்குனு இலைஹா, மனைவிட்ட அமைதி இருக்குதுன்னு குர்ஆன் சொல்லுது. மூன்றாவது அலா பிசிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வினுடைய ஜிக்ர்ல அமைதி இருக்குங்கிறான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஜிக்ர்ல. அப்ப இந்த மூன்றிலையும் தான் அமைதி இருப்பதாக குர்ஆன் சொல்லுது. அப்ப வீடுங்கிறது சக்கீனத்தா இருக்கணும், அமைதியா இருக்கணும். பதட்டத்தோடு வரக்கூடியவருக்கு அது அமைதி தரணும். அது வீட்டுக்குள்ள நுழையும் போது பதட்டமா உள்ள நுழையக்கூடாது. வீட்டுல இருந்துட்டு இருக்கும், திடீர்னு வெளியே ஒரு ஆபத்தான ஒரு செய்தி, ஒரு முசீபத்தான செய்தி, ஒரு பதட்டமான செய்தி, வீட்டுல இருந்து போகும்போது இப்படி பதட்டத்தோடு வெளியே போகக்கூடாது. வீட்டுக்குள்ள வரும்போது பதட்டத்தோடு உள்ள வரக்கூடாது. இது ஒரு மூமினுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். வீடுங்கிறது அமைதியின் அடையாளமாக இருக்கணும், அது அமைதியை தருகிற இடமாக இருக்கணும். அதுக்கு இந்த துவாவை ஓதுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹைரல் மௌலிஜ் வ ஹைரல் மஹரஜ், பிஸ்மில்லாஹி வலஜ்னா பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா. நான் வெளியே போனாலும் ஹைரா இருக்கணும், உள்ள வந்தாலும் ஹைரா இருக்கணும். உன் பேரை வச்சு வெளியே போகணும், உன் பேரை வச்சு உள்ள வரணும், உன் மேல நம்பிக்கை வைக்கிறேன். அஞ்சு விஷயம் இருக்கு அந்த துவா. சரி, அல்ஹம்துலில்லாஹ். வீட்டுக்குள்ள வரக்கூடிய கணவர்கிட்ட ஒரு மனைவி எப்படி எதிர்கொள்ளணும் சொல்லித்தர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்துட்டு பதட்டத்தோடு கதீஜா அம்மாட்ட வந்து சொன்னப்ப கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை நமக்கு தெரியும் தானே, கல்லா கல்லா லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, ஒன்னும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், நீங்க உறவுகளை சேர்ந்து வாழ்றீங்க. இப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தையை ஒரு மனைவி சொல்லுகிற பொழுது அது பெரிய பலம், அது அது பெரிய பலம். அப்ப இங்க இந்த உம்மு சுலைம் இருக்கிறாங்களே, தன் கணவர் வீட்டுக்குள்ள வராரு, வந்த உடனே பதட்டமான செய்தியை சொல்றதுங்கிற புள்ள மூத்தாயிட்டு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சஹாபாக்களுடைய சுன்னத்து, அந்த வாழ்க்கையை பாருங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும்.
அல்லாஹ் பிள்ளைகள் மக்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுள கொடுக்கணும், நிறைய ஆஃபியத்தை கொடுக்கணும். பிள்ளைகளுடைய ஒரு பதட்டமான ஒண்ணு வீட்டுல நடந்துருச்சுன்னு வைங்க, உள்ள வரும்போதே என்ன செய்யக்கூடாது. நம்ம உள்ள வந்தாங்க, அழகா சாப்பிட வச்சாங்க, கணவரோடு உட்கார்ந்து சாப்பிட்டாங்க, பேசினாங்க. அவர் கேட்டாரு, பிள்ளை என்ன செய்யுது? பிள்ளை தூங்கிட்டு இருக்குது. பையன் என்ன செய்யறான்? தூங்கிட்டு இருக்கிறான். தூக்கம்ங்கிறது மௌத்தும் தூக்கம் தானே, தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா கணவர் சாப்பிடணும் இல்லையா, பசியோடு இருக்கிறாரு. சாப்பாடு வச்சாங்க, சாப்பிட்டாரு அவரு. சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த அம்மா தன்னுடைய கணவர்கிட்ட அழகா சொன்னாங்க, எனக்கு ஒரு மசாயிலுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னா. என்ன மசாயில்? ஒருத்தர் அமானிதமா ஒரு பொருளை தந்து வச்சாரு. அவர் வந்து திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அந்த பொருளை கேட்கிறாரு, அமானித பொருளை என்ன செய்யணும்னு கேட்டாங்க. கணவர் சொன்னாரு, அமானிதம்ங்கிறது அது அவருக்கு சொந்தமானது தானே, உடமஸ்தன் உரியவர் வந்து கேட்டா கொடுத்துட வேண்டியது தானே அமானிதத்தை. உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, அல்லாஹ் தந்த அமானிதத்தை அல்லாஹ் வாங்கிட்டான், அல்லாஹ் தந்த அமானிதத்தை அல்லாஹ் வாங்கிட்டான், பிள்ளை அல்லாஹ் வாங்கிட்டான்னு சொன்னான். அல்லாஹ் அக்பர். வருத்தப்பட்டிருப்பாங்க, அழுதிருப்பாங்கன்னா கூட இந்த மனைவி அந்த சொன்ன வார்த்தை அல்லாஹ் அக்பர். இப்போ இந்த ரெண்டு பேர்களும் ரொம்ப வருத்தத்தோடு மறுநாள் காலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வராங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஒரே ஒரு பிள்ளைய தந்தான் யா ரசூலல்லாஹ், அந்த ஒரு பிள்ளையும் அல்லாஹ் எங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டா, நாங்க சபரோடு இருக்கிறோம் அந்த அமானிதத்தை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சொன்னப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு துஆ செஞ்சாங்க. பாரக்கல்லாஹு ஃபீ லைலிகுமா, அல்லாஹு தஆலா நேற்று ராத்திரி உங்க பிள்ளையை இழந்து நீங்க பொறுமை காத்ததுனால் அல்லாஹ் நேற்றைய இரவு அல்லாஹ் உங்க வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாகன்னு ஒரு துஆ செஞ்சாங்க. எவ்வளவு கஷ்டமான நேரத்துல நபியினுடைய துஆ என்ன பாருங்க, பரக்கச் செய்வானாக அல்லாஹ். அட சந்தோஷமா புள்ள பிறந்துட்டுன்னு வந்து சொன்னாலும் பரக்கத்து தான் செஞ்சாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன் தெரியுதா? வாழ்க்கையில பரக்கத்துங்கிறது தவிர்க்க முடியாது. அது பிறப்பிலேயும் வேணும், இறப்பிலேயும் வேணும். ஹயாத்திலேயும் பரக்கத்து தான், நிக்காஹிலேயும் பரக்கத்து தான். புள்ள மௌத்தாயிடுச்சு அப்பவும் பரக்கத்து தான். பாரக்கல்லாஹு ஃபீ லைலிகுமா, அல்லாஹ் நேற்று ராத்திரி உங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத். இப்படி ஒரு துஆவை செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ் எனக்கு மௌத்திலேயும் நீ பரக்கத்து செய்யணும்னு சொல்லி கேட்டாங்க. மௌத்திலேயும் பரக்கத்து. நம்ம மௌத்தை கேட்கிறதே பயப்படுவோம். மௌத்தை கேட்க கூடாது, அல்லாஹ்ட்ட மரணத்தை தான் கேட்க கூடாது. ஆனா என் மரணம் இப்படி இருக்கணும்னு கேட்கலாம். எப்படி? பரக்கத்தான மௌத்தா இருக்கணும், தைரியமா கேளுங்க, அது கேட்கலாம் அல்லாஹ்ட்ட.
மௌத்த கேட்காதீங்க, ஆரோக்கியத்தை கேளுங்க, ஆயுள கேளுங்க. அல்லாஹ் எனக்கு மரணத்தை தான் கேட்க தேவையில்லை. ஆனா ஃபீமா பாதல் மௌத் ஃபில் மௌத், எனக்கு மௌத்திலேயும் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையிலேயும் நீ பரக்கத்து செய்யணும் ரப்பே. அழகான துவா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நாளைக்கு இருபது தடவை இந்த துவாவை ஓதுங்க. அப்படி ஓதுறதுனால ரெண்டு நன்மை கிடைக்கும். ஒண்ணு என்னன்னா, மௌத்தினுடைய நினைப்பு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு இருபது தடவை இந்த துவா ஓதணும் வைங்க, மௌத்தை நினைக்கணும். ஒவ்வொரு நாளும் எதை நினைக்கணும்? மௌத்தை நினைக்கிறதுக்கு தான் கபூர் ஜியாரத்து, மௌத்தை நினைக்கிறதுக்கு தான் நோயாளிகளை போய் சந்திக்கிறது, மௌத்தை நினைக்கிறதுக்கு தான் மௌத்தா போனவங்களுடைய ஜனாசால கலந்துக்கிறது. இதெல்லாம் எதுக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மௌத்தா போனவங்களை போய் அதிகமா சந்திங்க. என்ன அதனுடைய பலன்கள்ல பல பலன்கள் சொன்னாங்க. ஒண்ணு என்ன சொன்னாங்க தெரியுமா? தமுல் ஐன், கண்ணீர் உங்க கண்ணுல வரலன்னா கண்ணுல கண்ணீர் வர வைக்கிறது, அது வர வைக்கும். நாங்க மரணிச்சவங்களை போய் சந்திச்சீங்கன்னா தமுல் ஐன், கண்ணு நீர் இருக்குத, அது நரகத்தினுடைய நெருப்பு அணைச்சிரும். நாங்க நீங்க ஆயிரம் ரக்காத்து தொழுகிறதும் ஒரு சொட்டு கண்ணீர் அல்லாஹ்வுக்காக வடிக்கிறது இருக்குது பாருங்க, ரெண்டு ஒண்ணு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எதோடு ஒப்பிட்டு சொன்னாங்க தெரியுமா? போர்க்களத்துல நின்று இந்த தீனுக்காக ஷஹீதாகிறார அந்த போராளியினுடைய ரத்தமும் இந்த தீனுக்காக உயிர் கொடுப்பதற்காக எழுதி கொண்டிருக்கிற ஒரு பெரிய ஆலிமனுடைய பேனா மையும் அதுபோன்று அல்லாஹ்வுடைய பயத்தில் அழுகிற கண்ணீரினுடைய துளியும் மூன்றும் சமமானது. நீங்க இந்த தீனுக்காக ஒரு புக்கை எழுதி குவிச்சிறீங்க, இந்த தீனுக்காக உயிர் கொடுத்து தியாகம் செய்யறீங்க போர்க்களத்துல, அந்த ரத்தத்தையும் பேனா மையையும் கண்ணீரின் துளியையும் ஒரே இடத்துல வச்சு பார்த்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சொட்டு கண்ணீர் நம்ம நரகத்தை விட்டு பாதுகாத்துருங்க. ஏன்னா அந்த கண்ணீர் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் தான் தெரியும். ஒரு நேரத்துல சில நேரங்கள்ல இதயங்கள் அப்படியே லேசாகி திடீர்னு ஒரு அழுக வரும், ஒரு அழுக வரும். அல்லாஹ்வை பத்தி பயத்தில் அழுகை வரும், கபரை நினைக்கும் போது அழுகை வரும், சில நேரங்கள்ல மௌத்தை நினைக்கும் போது அழுகை வரும், தனிமையில் நினைக்கிற பொழுது அழுகை வரும். ராத்திரி வந்து படுக்கிற பொழுது எழுந்திருக்கும் பொழுது குடும்பத்தோடு தான் இருப்போங்கிறது என்ன நிச்சயம்? ஒரு நாள் தானே வாழ்க்கை மாறி போச்சு, ரெண்டே இரவுகள் தான். ஆயுதுல் கர்ணி என்ற மிகச்சிறந்த அறிஞர் சொல்லுவார், வாழ்க்கையில ரெண்டு ராத்திரி நீ யோசி போதும், முந்திய இரவு உன் மனைவியோடு மக்களோடும் பிள்ளைகளோடு பெட்டில ஏசியில நீ சுகமா படுத்திருப்ப. அதே மறுநாள் இரவு நீ தன்னந்தனியாக எல்லோரையும் விட்டுட்டு தனிமையில நீ கபூர்ல புழுக்கல்ல மண்ணுல நீ அப்படியே கலந்திருப்ப. ரெண்டுக்கும் இடையில ரெண்டு இரவுகள் தான் வித்தியாசம். முந்திய இரவு நீ வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அடுத்த இரவு வாழ்ந்த வாழ்க்கை என்ன? காரணங்களை சமுதாயம் தேடிக்கொண்டிருக்கும். உன் சொத்துக்களை பிரிப்பதற்கான முயற்சியில் உன் குடும்பம் இருக்கும். மற்றவர்களும் உன் நண்பர்களும் உன் இழப்பை எப்படியாவது ஈடுகட்டுவதற்கு அவருக்கு அது செஞ்சிச்சான் இது செஞ்சிச்சான் அப்படி இருந்தாரா அந்த நோய் இருந்துச்சா இந்த நோய் இருந்துச்சான்னு தன்னை சமாதானம் பண்ணி மௌத்த கடந்து போகிறதுக்கு அவன் முயற்சி பண்ணுவான்.
அப்படித்தானே? எவ்வளவு பெரிய மரணத்தையும் கடந்து போகிறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது. ஏன்னா அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சு, சொல்லாம இருந்துட்டாரு அப்படிம்பாரு. இதெல்லாம் என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து திடீர்னு மூத்தாயிட்டாரு அப்படின்னு சொல்லி யாராவது வந்து சொன்னாங்கன்னு வைங்க, அவர் திடீர் மரணத்தை படிப்பினை பெறாம ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் ஜனாசாவுக்கு போகும்போது ஒருத்தர் வேகமா வந்து கேட்டார், யார் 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 மூத்தாயிட்டாரு? நீ மூத்தாயிட்டாரு. உடனே என்ன எப்படி சொல்றீங்க? சரி நான் மூத்தாயிட்டேன்னு வச்சுக்கோ. இறந்து போனவருடைய கேள்வி முடிஞ்சு போச்சு, இனி நீனும் நானும் தான் அதை சந்திக்கணும். அவரு சக்கராத்தை சந்திச்சிட்டாரு, மலக்க சந்திச்சிட்டாரு, அவர் ரூஹு சந்திச்சிட்டாரு, முடிஞ்சிருச்சு, அவர் கபரை சந்திச்சிட்டாரு. இனி அதை கடக்க வேண்டியது நீனும் நானும் தான். ஜனாசாவை பார்க்கிற பொழுது அது ஓ மையத்து ஏன் மையத்துன்னு பார்க்கணும். அது உனக்கு பயமா இருந்தா ஏன் மையத்துன்னு வச்சுக்கோ. ஜனாசா அது இதயங்களை இலகுவாக்குவதற்கும் கண்ணீர் வர வைப்பதற்கும் தம்முல் ஐனது. மரணித்தவர்களுடைய விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருக்கணும். நான் இதை சொன்னது காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துல பரக்கத்து வேணும்னு கேட்க சொன்னாங்க. ஏன்னா மரணத்துல பரக்கத்து தேவை, மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில பரக்கத்து வேணும். இப்படி ஒரு நாளைக்கு இருபது தடவை நீங்க மௌத்த இந்த துவாவை நீங்க செய்யறதுனால, இது துவாவா ஓதுங்களேன், மரணமா நினைச்சா தானே உங்களுக்கு கஷ்டமா இருக்குது, அல்லது நினைப்பு வர மாட்டேங்குது, அல்லது மறக்கிறோம். இதை ஒரு துவாவா ஓதுங்க. காலை மாலையில இருபது தடவை ஓத சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓதுனீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, அன்னைக்கு பூரா மௌத்த மறக்க மாட்டீங்க. மௌத்து எப்படியாவது இருபது தடவை ஓதும் போது மௌத்து ஞாபகம் இருக்கும் இல்லையா? இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒருவேளை நீங்க இந்த துவாவை ஓதுற பழக்கம் இருந்து நீங்கள் நார்மலான மரணம் உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட அது ஷஹீதினுடைய மரணமாக அல்லாஹ் மாத்திருவான். ஒரு ஷஹீதினுடைய மரணத்திற்கு என்ன அந்தஸ்து உண்டோ, ஒரு போராளி இருக்கிறார் இல்லையா, அந்த தீனுக்காக உயிர் கொடுத்த போராளி, அவருடைய அப்ப திடீர் மரணம்னு ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொன்ன மௌத்தா போயிட்டாரு திடீர்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா திடீர் மூத்தாயிட்டாருங்கிறத வந்து உங்களால ஏன் ஜீரணிக்க முடியல? சரி நோயில படுத்தாரு, நோயில படுத்து மூத்தாயிட்டாரு, இதை நீங்க ஏத்துக்கிறீங்க. சரி நோய் மட்டும் எப்படி வந்துச்சு? அது திடீர்னு தானே வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறாங்க, நீ நோயின்னு வந்தா நீ ஏத்துக்கிற, அப்படித்தானே? நோய் வந்து படுத்து மூத்தா போயிட்டாரு. போன் ஆஃப் பண்ணி வைங்க, போன் ஆஃப் பண்ணுங்க. பள்ளிவாசலுக்குள்ள வரும்போது செல்போன் ஆஃப் பண்ணிட்டு வரணும். திடீர் மரணம்ங்கிறது அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆனா நோய்க்கு பின்னால மரணம்ங்கிறத இவரால் ஏத்துக்க முடியுது. நான் என்ன சொல்ல வரேன், மரணத்திற்கான காரணங்களை தேடிக்கொண்டிருக்கும் இந்த சமுதாயம் ஆயுதுல் கர்ணி சொன்னாங்க. ஆனா ஒரு ரெண்டு இரவுகள், உன்னுடைய முந்தைய இரவும் பிந்தைய இரவும் இருபத்தி நாலு மணி நேரமும் வாழ்க்கை எங்கேயோ திருப்பத்தில் கொண்டு போயிடும்.
மரணம், அதிலேயும் பரக்கத்து வேணும். பிறந்தாலும் பிறப்பிலேயும் பாரக்கல்லா, நிக்காஹிலேயும் பாரக்கல்லா, புள்ள மௌத்தாயிட்டு யாரும் சொல்லலாம் பாரக்கல்லா உங்க வாழ்க்கையில் அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரக்கல்லா. அந்த அம்மா சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரக்கல்லான்னு சொன்னாங்க. நீண்ட நாளைக்கு பின்னால ஒரு புள்ளைய பெற்று அந்த புள்ளைய நாங்க பறி கொடுத்துட்டு ரசூல்கிட்ட போய் நிற்கும் போது பாரக்கல்லான்னு சொல்லிட்டாங்கன்னு வருத்தப்பட்டோம். அல்லாஹ் அதுக்கு பின்னால எங்களுக்கு ஒன்பது பிள்ளைய தந்தாங்கிறாங்க. அந்த அம்மா ஒன்பது பிள்ளைகளையும் அல்லாஹ் ஹாஃபிலாக ஆக்குனாங்க. ஒன்பது பிள்ளையை தந்தா மாத்திரமல்ல, ஒன்பது பிள்ளைகளும் ஹாஃபில்களாக ஆனாங்க, குர்ஆனுடைய ஹாஃபில் ஆனாங்க. இதுதான் பரக்கத்து. வாழ்க்கையில பரக்கத்துக்கு அர்த்தம் தெரியாது, எந்த மொழியிலையும் அதை சொல்லிவிட முடியாது. அரபு மொழியினுடைய தனித்துவமே அதுதான். எந்த விஷயத்தையும் அரபு மொழியில சரியாக பொருத்திட முடியும். ஆனா அரபு மொழியிலிருந்து ஒரு விஷயத்தை எந்த மொழிக்கும் நீங்கள் கண்டிப்பாக சரியான அர்த்தத்தில் போய் தொற்ற முடியாது. இது அரபு மொழியினுடைய தனித்தன்மை அது. அதனாலதான் அல்லாஹ் அதை தேர்வு செய்தான் தன்னுடைய குர்ஆனுக்காக. லேசானது, அதே சமயத்துல ரொம்ப விரிவான விசாலமான மொழி அதன் அரபு மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரக்கத் என்ற வார்த்தை வாழ்க்கையில எல்லா இடங்கள்லையும் தேவை. தபாரக்கல்லாஹ், தபாரக்க பியதில் அல்லாஹ் பரக்கத்தானவன். பரக்கத்து, பரக்கத்துக்கு என்ன அர்த்தம் பண்ணுவீங்க? அல்லாஹ் குர்ஆன்ல தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், ஆட்சி யார் கையில இருக்குதோ அந்த அல்லாஹ் பரக்கத்தானவன். அப்ப பரக்கத்து அல்லாஹ்ட்ட இருக்குது. அல்லாஹ்வோடு சார்ந்து இருக்கிற அனைத்திலையும் பரக்கத்துங்கிறான். அல்லாஹ் அனுப்பிய ரசூல்மார்கள் பரக்கத்தானவர்கள், அல்லாஹ் அனுப்பிய வேதம் பரக்கத்தானது, அல்லாஹ்வுடைய வீடு காபா பரக்கத்தானது. இதுவெல்லாம் பரக்கத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிற வழிமுறைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியே பரக்கத்து தான், முழுசா பரக்கத்து. ஒரு தோல் பையில தோல் விரிப்புல படுத்திருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியான நேரத்துல உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா நபியினுடைய உடம்புல இருந்து வெளிப்பட்ட வேர்வை துளிகள் தோல் பாயில அங்கங்க அப்படியே தங்கி இருந்துச்சு பாருங்க. அதை ஒரு சின்ன சீசால ஒரு பாட்டில்ல அதை எப்படி எடுத்து அடைச்சு அடைச்சு வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிச்சாங்க, என்ன உம்மு சுலைம் என்ன பண்றீங்கன்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், உங்களுடைய வேர்வையை நான் இந்த பாட்டில்ல சேகரிக்கிறேன். நர்ஜூ லிசிபியானினா பரக்கத்தஹு லிசிபியானினா, எங்க பிள்ளைகளுக்கு நாங்க அத்தராக நாங்க அதை பயன்படுத்துவோம் பரக்கத்துக்காக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திர்மிதி ஷரீஃப்ல வரக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசப்தி அசப்தி, சரியா செய்றீங்க செய்யுங்கன்னாங்க. பிள்ளைகளுக்கு பரக்கத்து வேணும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பரக்கத்து வேணும். பரக்கத்து எங்க கிடைக்கும்? அல் பரக்கத்து மா அகாபிரிக்கும், பெரியவங்களோடு பழக விடுங்கள், பரக்கத்து பிள்ளைகளுக்கு கிடைக்கும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பரக்கத்து இல்லாம போச்சு. ஆயுள்ல பரக்கத்து இல்ல, ஆரோக்கியத்துல பரக்கத்து இல்ல. இன்னைக்குள்ள தலைமுறைகிட்ட அறுபது வயசு எழுபது வயசு சொல்ற நோயன் இருபது வயசுல சொல்றான் இன்னைக்குள்ள பிள்ளைங்க, இல்லையா? மறுக்க முடியுமா? ஆயில் ஆரோக்கியத்துல பரக்கத்தை இழந்துட்டோம் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில. ஆயுள்ல பரக்கத்தை இழந்துட்டோம். ஒரு காலகட்டத்தில் தொண்ணூறு வயசு நூறு வயசு எல்லாம் வாழ்ந்தவங்க அதிசயமா பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு அறுபதை தாண்டினாலே எழுபதை தாண்டதே பெரிய ஆச்சரியமா பார்க்க வேண்டியது இருக்குது. ஆயுள்ல பரக்கத்து போயிடுச்சு. எங்க கிடைக்கும் இந்த பரக்கத்து? அல் பரக்கத்துமா அகாபிரிக்கும். பெரியவங்கள்ட்ட வேலை செய்ய விடுங்க, பரக்கத்து கிடைக்கும். நாங்க வாப்பா அம்மாவுக்கு வேலை செய்ய விடுங்க, உங்க வாப்பா அம்மாவுக்கு உங்க பிள்ளைய வேலை செய்ய விடுங்க, உங்க வாப்பா அம்மாவோட பிள்ளைய பழக விடுங்க. வீட்டுல பெரியவங்க இருக்கிறாங்க, பெத்தவங்க இருக்கிறாங்க. இவர்களை எல்லாம் உதாசீனப்படுத்தியதனுடைய விளைவுகள் தான் அந்த குடும்பத்தினுடைய பரக்கத்து போயிடுச்சு. எங்க தேடுவீங்க? சம்பாத்தியத்திலையா? ஒரு காலத்திலேயே அதுல கிடைக்காத பரக்கத்து. இங்க உதாசீனப்படுத்திட்டு போய் சம்பாதிக்கிறான். என் பையன் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான், அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான். அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு கடைசி அது மொத்தமா பரக்கத்து இல்லைன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. பரக்கத்தை தேடுங்க பெரியவங்கள்ட்டையும் பெத்தவங்கள்ட்டையும். அல் பரக்கத்துமா அகாபிரிக்கும், அல் பரக்கத்து மினல்லாஹ். அல் பரக்கத்து செல்லாத சொன்னாங்க, அல் பரக்கத்து மினல்லாஹ், பரக்கத்து அல்லாஹ்ட்ட இருக்குதுங்கிறாங்க. ரப்பிட்ட தேடுங்க, அவன் பரக்கத்தானவன். Hajrath அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரொம்ப பசியில பட்டினியில ஒரு சின்ன சுருக்கு பையில பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கொடுத்து, உதுல்லாஹ் லீ உதுல்லாஹ் லீ பில் பரக்கா, யா ரசூலல்லாஹ் ரொம்ப பசியா இருக்குது, பல நேரங்கள்ல சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, எங்கிட்ட இருக்கிறது இவ்வளவு பேரிச்சம்பழம் தான், நீங்க பரக்கத்துக்கு துஆ செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலம்மஹுன்ன, அதை அப்படியே நெஞ்சோடு வச்சு அணைத்தார்கள். ஹதீஸ்ல வருதுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரிச்சம்பழம் சின்ன சுருக்கு பைய அப்படியே நெஞ்சோடு வச்சு அணைச்சி அல்லாஹ் பறக்க செய்வான் அந்த உணவுலன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னாங்க, எனக்கு எப்பொழுதெல்லாம் பசி வருதோ அந்த சுருக்கு பை எப்பவுமே நாங்க கெட்டியிருப்பேன் என் இடுப்புல, எப்பொழுதெல்லாம் எனக்கு பசிக்குதோ உள்ள கை விடுவோம், பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடுவோம், உள்ள கை விடுவோம் பேரிச்சம்பழம். எனக்கு மட்டுமல்ல என் நண்பர்கள் எத்தனையோ பேர்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ஒரு கால் கிலோ பேரிச்சம்பழம் இருக்குமா சொல்றாங்க. எவ்வளவு நாளா சாப்பிட்டேன் தெரியுமா? உஸ்மான் ரலியல்லாஹு மௌத்தா போகிற வரைக்கும் நான் சாப்பிட்டேங்கிறேன். எத்தனை வருஷம்? அபூபக்கர் ரலியல்லாஹு ரெண்டரை வருஷம் ஆட்சி, உமர் ரலியல்லாஹு பத்தரை வருஷம் ஆட்சி, ஆட்சி நடத்தினது பதிமூணு வருஷம். உஸ்மான் ரலியல்லாஹு பன்னெண்டு வருஷம் ஆட்சி. இருபத்தஞ்சு வருஷமாக கால் கிலோ பேரிச்சம்பழத்தை வச்சு சாப்பிட முடியும்? அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி பரக்கத்துக்காக துஆ செஞ்சு தந்தாங்க, நான் இருபத்தஞ்சு வருஷமா உஸ்மான் ரலியல்லாஹு கொலை செய்யப்பட்ட ஏற்பட்ட குழப்பத்துல எத்தனையோ பேர்கள் எத்தனையோ விஷயங்கள் இழந்தாங்க, நான் அந்த பையை இழந்துட்டேங்கிறாங்க.
இந்த உம்மத்துல இருந்து பரக்கத்து போயிடுச்சுங்கிறதுக்கு அடையாளம் நான் அந்த பையன் இழந்தது. எப்போ உஸ்மான வெட்டினாங்களோ அப்பவே இந்த உம்மத்தினுடைய பரக்கத்து போயிடுச்சுங்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு எப்போ கொலை செஞ்சாங்களோ இந்த சமுதாயம் குழப்பக்காரர்கள், அப்பவே பரக்கத்து போயிடுச்சுங்கிறாங்க. பரக்கத் வாழ்நாளில் ரஜபுலையும் ஷாபானிலையும் அல்லாஹ்ட்ட அதிகமாக கேட்க வேண்டிய பரக்கத்து பெருமக்களே. எனவே பரக்கத் என்பது ஒரே ஒரு வார்த்தை தான், தவாமுல் ஹைர். தவாமுல் ஹைர், அல்லாஹ் தருகிற நன்மையை தொடர்ந்து தொய்வின்றி தருவதற்கு பெயர் பரக்கத். பரக்கத்துக்கு பல அர்த்தத்தில் ஒரு அர்த்தம் என்ன? தவாமுல் ஹைர், நன்மைகள் தொடர்படியாக கிடைப்பதற்கு பெயர் பரக்கத். நன்மைகளை அல்லாஹ் அதிகம் அதிகமாக, தேவைகள் குறைவாக இருந்தாலும் நிறைவான வேலைகளை செய்வதற்கு பெயர் பரக்கத். இப்படி பல வார்த்தைகளை அதற்கு சொல்லலாம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் பாக்கியமான இந்த மாதங்களை எதிர்கொண்டிருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில, ஆயுள்ல, நம்முடைய ஆரோக்கியத்துல, நம்முடைய மக்கள்ல, நம்முடைய குடும்பத்துல, வீட்டுல, அனைத்திலேயும் அல்லாஹ் பரக்கத்தான வாழ்க்கை, எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் செய்கிற அமல்களில் அல்லாஹ் பரக்கத்தை தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.